தாராவி உ. மு. தேவர் நகர் இன்னா புன்னா வாடி திடலில் அமைந்துள்ள ஸ்ரீ பூலுடையார் சாஸ்தா கோவில் சார்பில் 16வது ஆண்டு ஐயப்ப சாமி சிறப்பு பூஜை டிசம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை இரவு 8 மணிக்கு விமரிசையாக நடைபெற்றது. பூஜையை முன்னிட்டு அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. ஸ்ரீ மணிகண்ட ஐயப்ப பக்தர் குழு குருசாமி எஸ். வெங்கட சுப்பையாசாமி தலைமையில் நடைபெற்ற பூஜையில் சாமிமார்கள், மருகால்தலை ஸ்ரீ பூலுடையார் சாஸ்தா வரிக்காரர்கள் மற்றும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையில் சாமிமார்களின் பக்தி பாடல்கள் மற்றும் பஜனைகள் இடம்பெற்று இருந்தது. சாமிமார்கள் பக்தி பரவசத்துடன் பஜனையில் ஈடுபட்டனர். பூஜை நிகழ்ச்சியில் தொழிலதிபர் R. K. Krishnaseth Thevar, S. Madasamy Thevar, M. Koodalingam Thevar, M. Madasamy Thevar, M. Manikandan Swami, A. Ramar Swami, S. P. Sivan Pandian Swami, S. Kombaiah Swami, A. Suresh Swami, K. Karthik Thevar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பூஜையை முன்னிட்டு கோவில் வளாகம் மின் விளக்கு மற்றும் தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. கோவில் திடலில் பிரம்மாண்ட கோலம் வரையப்பட்டு இருந்தது. பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ பூலுடையார் சாஸ்தா கோவில் நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.